பதினைந்து வயது சிறுமியை மனைவியாக்கிய முல்லைத்தீவு இளைஞன், போலீசார் அதிரடி. யாழில் பிரபல ஹோட்டலில் கனடாவில் இருந்து வந்த பெண்ணுடன் உல்லாசமாக இருந்த ஐயர். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்கு. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு தேராவில் பகுதியில் பதினைந்து வயதுடைய சிறுமியினை தகாத முறைக்குட்படுத்திய பதினெட்டு வயது இளைஞனை புதுக்குடியிருப்பு போலீசார் கைது செய்துள்ளனர். புதுக்குடியிருப்பு தேராவில் கிராமத்தில் பதினெட்டு வயதுடைய இளைஞன் ஒருவர் தனது வீட்டில் பதினைந்து வயது பத்து மாதங்கள் நிரம்பிய சிறுமியொருவரை அழைத்து வந்து தங்க வைத்துள்ளதாக புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட தகவலுக்கு அமைய சிறுமி மீட்கப்பட்டு இளைஞனையும் கைது செய்துள்ளனர். குறித்த சிறுமி பாட்டியுடன் வாழ்ந்து வந்த நிலையில் அந்த இளைஞனுடன் ஏற்பட்ட காதல் காரணமாக வீட்டிற்கு அழைத்து வந்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பாதிக்கப்பட்ட சிறுமி முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சட்ட வைத்திய அதிகாரியிடம் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். அத்தோடு சிறுமியுடன் உறவு கொண்ட இளைஞனை நேற்று முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை இளைஞனை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பகுதியில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றில் அறையில் இருந்த ஐயர் போதை தலைக்கேறி அட்டகாசம் செய்துள்ளார். இதனை அதே ஹோட்டலில் இன்னொரு அறையில் இருந்த புலம்பெயர் தமிழ் குடும்பஸ்தர் காணொலி எடுத்ததற்காக குறித்த ஹோட்டல் நிர்வாகத்தால் அச்சுறுத்தப்பட்டு அவரது தொலைபேசியும் பாய்த்தெடுக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் தெரிய வந்துள்ளது. கனடாவிலிருந்து யாழ்ப்பாணம் வந்து ஹோட்டலில் தங்கியிருந்த நாற்பத்தி ஆறு வயதான குடும்ப பெண்ணுடன் குறித்த ஐயர் இரவு தங்கியிருந்துள்ளார். வலிகாமம் பகுதியில் உள்ள பிரபலமான கோவில் ஒன்றிலும் பாபா கோவிலிலும் இருந்த ஐயர் பூசாரியாக கடமை செய்பவர் என தெரிய வந்துள்ளது. நேற்று முன்தினம் குறித்த ஹோட்டலில் தங்கியிருந்த கனடாவில் இருந்து வந்திருந்த குடும்ப பெண்ணை சந்திப்பதற்கு ஐயர் அந்த அறைக்கு சென்றிருந்தார். அங்கு இரவு பதினொரு மணியை தாண்டியும் பெண்ணுடன் சேர்ந்து பூஜை செய்துள்ளார். பெண் தங்கியிருந்த அறைக்குள் பல தடவைகள் மாமிச உணவுகள் ஹோட்டல் ஊழியர்களால் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. ஆனால் மதுபானத்தை ஐயரை அறைக்குள் கொண்டு வந்ததாக தெரிய வருகின்றது. ஐயரின் மாமிச விருந்தும் மது விருந்தும் தொடர்பாக பெண் தங்கியிருந்த பக்கத்து அறையில் இருந்த தமிழ் குடும்பம் ஒன்றிற்கு ஹோட்டல் ஊழியர் ஒருவர் நட்பு ரீதியாக தெரிவித்துள்ளார். இதையடுத்து குறித்த அறையில் இருந்த குடும்பஸ்தர் அலேட்டாக இருந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. பெண்ணின் அறையிலிருந்து கத்தி குளறும் சத்தம் மற்றும் தகாத வார்த்தை பிரயோகங்களுடன் கூடிய ஆணின் குரல் தொடர்ச்சியாக கேட்டு வந்திருந்துள்ளது. இதையடுத்து தனது கை தொலைபேசியில் வீடியோவை இயக்கியவாறு அந்த அறையை தட்டியுள்ளார். சிறிது நேரத்தின் பின் அரைகுறையான ஆடையை அணிந்தவாறு குறித்த பெண் கதவை திறந்துள்ளார். இதேவேளை அறையில் ஐயர் தலைகால் தெரியாத போதையில் நிர்வாணமாக நின்று கொண்டு தூசண வார்த்தைகளால் பெண்ணினை உரக்க கத்தி வர்ணித்துக் கொண்டிருந்ததை வீடியோவாக குறித்த குடும்பஸ்தர் காட்சிப்படுத்தியுள்ளார். இதனையடுத்து பெண்ணுக்கும் குறித்த குடும்பஸ்தருக்கும் இடையில் வாய்ச்சண்டை மூண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. குடும்பஸ்தரின் மனைவி குடும்பஸ்தரை தனது அறைக்குள் இழுத்துச் சென்ற பின் ஹோட்டல் நிர்வாகத்திற்கும் கனடாவில் இருந்து வந்த பெண் முறையிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து பெண்ணின் அறைக்கு அருகில் இருந்த குடும்பஸ்தரை ஹோட்டல் ஊழியர்கள் அழைத்த போது அதற்கதவை திறக்காது இருந்துள்ளனர். மாற்றுச் சாவியை கொண்டு குடும்பஸ்தரின் அறையை திறந்து குடும்பஸ்தர் காட்சிப்படுத்திய வீடியோக்களை அளிக்குமாறு ஹோட்டல் ஊழியர்கள் கோரிய போது அங்கு வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. மேலும் குறித்த குடும்பஸ்தரின் யாழ்ப்பாண நட்புகள் சிலரும் இரவிரவாக ஹோட்டலில் வர தொடங்கியுள்ளனர். இதனையடுத்து குறித்த ஹோட்டல் முதலாளிகளுக்கு நெருக்கமான போலீஸ் உயர் அதிகாரி ஒருவராலும் இன்னும் சில போலீஸ் அதிகாரிகளும் சிவில் உடையில் வந்து குறித்த குடும்பஸ்தர் மற்றும் அவரது நட்புகளை அச்சுறுத்தி குடும்பஸ்தரின் தொலைபேசியை கைப்பற்றி வீடியோக்களை அளித்ததுடன் அவர்களை கைது செய்து சிறையில் அடைப்போம் என கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதற்கிடையில் குறித்த ஐயர் அதிகாலை மூன்று மணியளவில் அரைகுறை ஆடைகளுடன் ஹோட்டலை விட்டு ஓடி தப்பியதாக குறித்த ஹோட்டலில் பணியாற்றும் ஊழியர்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. மேலும் ஐயர் நிர்வாண நிலையில் நின்ற காட்சிகள் தன்னிடம் பாதுகாப்பாக இருப்பதாக தெரிவித்துள்ள குறித்த குடும்பஸ்தர் வெளிநாடு சென்ற பின் அதனை ஊடகங்களுக்கு அனுப்புவதாக கூறியுள்ளார்.